பூ கையில் வச்சுட்டு போயிட்டு இருந்துச்சு.
எதை வச்சுட்டு
பூ ஒன்று இந்த பிங்க் கலர்.
வச்சே பரவாயில்ல பரவாயில்ல, போகலாம் போகலாம் போகலாம். இல்லை நம்ம போகலாம், டைம் ஆச்சு.
வா வா வா. டிங் டிங் டிங்.
மல்லமா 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 மல்லமா.
ஓகே,
இது என்னென்ன
எல்லாரும் இறங்குறாங்கடா பின்னாடி எல்லாம். ஏன்டா
என்ன படிக்கட்டு இப்படி இருக்கு?
எப்படி இருக்கு
எல்லாம் படிக்கட்டு இப்படி இருக்கு, இல்லாட்டி இப்படி இருக்குது, என்ன இப்படி இருக்கு?
தெரியலையே. கேட்டு பார்க்குற இன்ஜினியர் கிட்ட.
கட்டினது எவன் தெரில.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேயே அவருக்கு கிட்டத்தட்ட மினிமம் குவாலிஃபைடு ஏஜ்னு ஒரு இருபத்தஞ்சுன்னு வச்சுப்போம். இப்போ அவருக்கு
இல்லை இல்லை இருபத்தஞ்சாயிரம் வாய்ப்பு இல்லை. அப்போல்லாம் அரியர் கேஸ் தான் நிறையா இருக்குது.
ம்
அப்போ ஒரு நாற்பத்தஞ்சு இருக்கும் அவருக்கு. நான் கால் வலிக்குதுண்ணா.
சாரி டி,
இங்கே ஊனும் போது முட்டி விட்டு வலிக்குது. மல்லவானே
எங்கிட்ட நம்ம காட்டுக்குள்ளே போய் மாட்டிக்கிட்டோம். வா எடு போயிரியும். யாரும் நம்மள இந்த வழியா போவேணான்னு சொன்னாங்க, போவேணான்னு சொல்லலை.
தேனி தேனி
ஆனால் நம்மளும் இப்படியே போயிட்டோம்.
இப்படி போய் போகலாம். தேனி பூச்சி.
அது என்னதுடா வழி போகுது?
ஆ அதில் போய் எங்கே போகிறது? இப்படி போய் போகலாம். அங்கே போய் இறங்கிடலாம்.
பயப்படாம வாடா வாடா பார்த்துக்கலாம்.
அங்கே தேனி தேனி இது மரத்துக்கடியிலேருந்து வந்து வந்து வணக்கண்டா மாப்பிள்ளைங்க.
புலி கிளி வந்தால் போடு வீடியோ இருக்கும்டா, வாடா.
இப்படியே போகலாம்.
இவங்களாம் போகிறாங்கடா. ஏ எப்படியோ போகலாம்டா.
யாரோ போயிட்டு நான் போகிறேன், நீங்கள் வரணுன்னா வாங்க.
ஏ பாம்பு அது இங்கே பாரு.
வந்தால் பிடிச்சி அடிச்சா
ஏ பாம்பு சட்டை என்னன்னு பாரு.
அது எவனோ பா பெல்ட்டுண்ணா.
இல்லடா
புளியவே பிடிக்கிறேங்கிறீங்க, பாம்பு பிடிக்க மாட்டீங்களா?
அவங்களும் கீழே இறங்குறாங்கடா, அவங்க கூட போகலாம் வாடா.
யாரு அவங்க அந்த சந்தா இருக்கும்.
பாரு
நாம் போயிட்டு
ஏன்டா வீடியோ இப்படி பலாக்குற?
வீடியோ படம் இருக்கண்ணா. வீடியோ எடுக்க அப்புறம் ஆள் இல்லாமல் போயிடும் ப்ரோ. ரெண்டு பேரும் இருக்க மாட்டோம் ப்ரோ.
ம் ஆ இந்த வழியாக போயிருக்கோம்டா, வாடா.
நீங்கள் போங்க, நான் இங்கேருந்து ஜூமில் கவர் பண்ணிட்டு வரேன்.
என்னடா கேமராமேன் நீ?
நான் கேமராமேன் இல்லை.
அப்புறம் இதானடா சொல்லிட்டு இருந்தேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கேமரா.
கேமராமேனுக்கு தேவையான அடிப்படை பேசிக்கு பேசிக்கு அதாவது சொல்ல தெரில.
ஏதாவது சொல்ல தெரியுதா? போட்டுரு.
அடுத்த வீடியோவை சொல்கிறேன்.
சொல்றியா? அடுத்த வீடியோ யாருப்பா ஷூட் பண்ணுவா?
அடுத்த வீடியோ எங்கள் டேடி.
ம்
நீ பொங்கல் வரப்போ லீவில் எப்போ வந்து கூட்டிகிட்டு போவீங்களா, அந்த வீடியோ ஒன்று சொல்கிறேன்.
ம் ம் இந்த வீடியோ சொல்கிறேன்.
ம் எவ்வளோ ஈஸியான வழி விட்டு அந்த மாதிரி புதருக்குள்ளெல்லாம் போய் எதுக்கு அது அட்வான்டேஜ் அட்வென்ச்சர் வந்து அது நல்லா இருக்கையில பண்ணால் பிரச்சனை இல்லை.
அதுக்கு பேர் தான் அட்வென்ச்சர். ஆமாண்டா. ஆஹா,
இப்போ நம்மளுக்கு நடக்கவே முடியல, இதில் அட்வென்ச்சர் தேவையா கோபி?
நல்லா தான் நடந்துட்டு இருக்கோம்.
அது நீங்கள்
காக்கா வருதுன்னு சொன்னேன்ல, ஏண்டா?
இல்லையே, நான் சொல்ல, நீங்கள் தான் வருது. நீங்கள் அதுக்கு தான் இந்த புதருக்குள்ளே போய் போகலான்டா போகலான்டான்ட்டு இருக்கிறீங்க. அவ்வளோ விடுச்சு.
அட பைத்தியக்காரா, அக்கா வருதுன்னா.
ம் ஏப்பா எனக்கு தெரிஞ்சதில் தமிழ் பீப்புள்ஸ் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் இருப்பாங்க வந்ததில் மொத்தமாக.
ஆ
உங்களுக்கு கருத்து?
காணாமே போயிட்டாங்கடா எங்கே காட்டுக்குள்ள.
அவங்க நேராக அவங்க வீட்டுக்கு போயிருப்பாங்க. உங்களுக்கு கருத்து? ம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதுக்கு?
ஆ
இது அட்வென்ச்சர் தான். கல்லெல்லாம் பேந்து பேந்து கிடக்குது, தப்புன்னா கீழே உருண்டுகிட்டே போயிடுவோம்.
ஓ அதுக்கு
சொல்லுங்கள், இதுக்கெல்லாம் என்ன காரணம்?
எதுக்கெல்லாம் என்ன காரணம்?
ஏன் தமிழ் பீப்புள்ஸ் தமிழ்நாட்டில் வர வர குறைஞ்சிட்டே வராங்க?
அதற்கு காரணம் ஆண்மை குறைபாடு.
என்ன
வச்சுக்குவேன். ஒரு குடும்பத்தில் ஒரு வீட்டுக்கு ஒரு ஆள் வந்து ஒரு ஏழு எட்டு உள்ள வந்துருப்பாங்க. இப்போ அவ்வளோ பெக்கர் தம்பி யாருக்காச்சும் இருக்குதா? ஏ உன்னையவே எடுத்துட்டோம்.
இப்படி இறங்கி போயிடலாமா? ஆ ஓ ஓ ஓ ஆ மண்டையில் அடிச்சிருச்சு. ம் கொலாம்பஸ் கொலாம்பஸ்
பாட்டு பாடி காப்பி ரைட்டு.
கொலாம்பஸ்ண்ணா.
என்ன கொலம்பஸில்
கொலம்பஸா இது பேர் என்னடா? உங்களுக்கு டிராகன் ரைடரா இது?
டிராகன் ரைடு தான் இப்போ மாற்றிட்டாங்க பேரை.
டேய் கொலம்பஸுங்கிறது அந்த இவனோட பேருடா.
எவனோட பேர்?
தீவு கண்டுபிடிச்சாங்க அண்ணன், அமெரிக்கா கண்டுபிடிச்சாங்க பேருடா.
அவன் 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 கிடையாது. இப்போ புதுசாக முதல்ல கருந்துமட்டி சர்ச்சில் இருக்கிற வரைக்கும் தான் டிராகனு.
சரியா? இங்க வரைக்கும் இதெல்லாம் காட்டா
ஆ அதுவே காட்டின தப்பு பார்த்துங்க. கப்பு
காணாம கீணாம போயிடாதடா டேய்.
வாய்ப்பே இல்லை. ஆளுக்கு ஆளுக்கு ஒவ்வொரு ஃபோனுக்கு.
ஏய் அங்கே பாருடா குழந்தைங்கெல்லாம்.
என்னண்ணா இதுக்கே கத்துறீங்க? நல்லா மேலே நின்றுட்டு வருவேன். ஓய் ஓய் பிரபு அங்கே போரு.
ஏ ப்ரோ ஓ பிரபு, இப்போ நீயே ஹிந்தி தான் பேசுற.
நான் ஹேன்னு தான் சொன்னேன், நீங்கள் தான் ஹே பிரபுன்னு.
ஏ பிரபு, நீ தான் முதல்ல ஆரம்பிச்ச. வேணா வீடியோ ரெக்கார்டு சொல்ல.
இல்லை பாஸ்டில் இருக்கு வீடியோ.
ஓஹோ,
இதெல்லாம் ஒரு ரைடுன்னு இவங்களெல்லாம் வச்சு பயம் காட்டிகிட்டு இருக்காங்க.
இதெல்லாம் வச்சு காசு பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்லு.
இதில் மேலே ஒருத்த பறக்கிறவன் வேறு, பறக்கிறவனுக்கு தனியாக காசு. ஆ ட்ரெயினில் ஒரிஜினல் ட்ரெயினில் போக முடியாது இங்கெல்லாம். இந்த மாதிரி பொம்மை ட்ரெயின்லேயாவது போகலாம், கொஞ்சம் நல்லா இருக்கும். பார்த்தியா கொலம்பஸ் நாற்பது ரூபா.
பார்த்துட்டேன்டா.
பேபி ட்ரெயின் போகலாம், ட்ராம்போலின் போகலாம், பிரேக் டான்ஸ் எங்கே இருக்குது? பிரேக் டான்ஸ்
ஐயோ அங்கே குதிச்சு விளாட்றாங்க பத்தி, அதுதான் பிரேக் டான்ஸ்.
ஓ அது பேர் மிக்கி மவுஸ் பலூன் இல்லையா? இப்போ ஹெலிகாப்டர் இருக்குது, ஹெலிகாப்டரில் போகலாம்.
அங்கே எங்கடா மிக்கி மவுஸ் இருக்கு? மிக்கி மவுஸ் பலூன்.
கார் இருக்குது, காரில் போகலாம். சே
இது நீயே இந்த வாரிசு படத்துல ஆக்ஷன் கே வேணுமா? ஆக்ஷன் இருக்கும்.
எல்லாம் இருக்கும். இன்னொன்று என்னென்னா, உங்கள்கிட்ட காசு இல்லாட்டி ஃப்ரீயாக போகணும்னா இங்கே சீசா இருக்கும், தோரேம் இருக்கும். அப்புறம் இங்கிட்டு என்னமோ சர்க்கிள் வேணாம் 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 வேணாம்.
ஆஹா, அதை வேணா உட்காந்துக்கிறேன், நான் வேணா சுத்தி விட்றேன் வா.
அப்புறம் என்னமோ சர்க்கிளாக இருக்குது, அதெல்லாம் வேண்டாம்.
ஏய் வாடா, ஏய் இங்கே வாடா, நான்
எனக்கு கலக்கீரு அலாசீரு வேண்டாம் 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 வேண்டாம்.
என்னன்னு பார்க்கலாம் வா.
இவர் சொன்னால் கேட்க மாட்டார். ஸோ
என்னது இது?
தூரி போட்டி தான் அடியில் இருந்தது கலண்டுருச்சு.
இல்லடா, இது இதெல்லாம் போட்டு ஒட்டி விட்டுருக்காங்க.
அதில் ஒன்றும் பண்ண முடியாது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ்,
இது என்னன்னு தான் பார்க்க சொல்றேன்.
எப்படி இருந்தாலும் ஃப்ரீ ரைடெல்லாம் உங்களுக்கு எதுவும் அவைலபிளாக இருக்காது. அடிச்சு பிடிச்சி நீங்களும் வாங்க தோணும். அந்த தம்பி பார்த்தீங்கன்னா எப்படி ஸ்பைடர்மேன் மாதிரி கொண்டிருக்கான் பாருங்க அந்த தம்பி.
பெரியப்பாவை தேடுப்போ, பெரியப்பாவை தேடுறா.
இன்னொரு ஃப்ரீயான ஜாலியான ஒரு ரைடு இருக்குது. அது ரைடு சொல்ல முடியாது, ஜாலியாக குளிச்சு விளாட்லாம், அவ்வளோதான்.
புரியல.
இதுக்கப்புறம் ஆழியார் பெருசாக எதுவும் இல்லை. டேம் டேமு சொன்னேன். இங்கே நீச்சல் தெரியும் தெரிய தேவையில்லை, இதெல்லாம் பிரச்சனையே இல்லை. ஆனால் இருக்கிறதே கால் அளவுக்கு தான்.
வேணா நேற்று பெரியப்பா சொன்ன மாதிரி சறுக்கிட்டு வந்தா பிரச்சனை இருக்காது.
ஆ சூப்பராக சறுக்கிட்டு வரலாம். பட் அவர் சொன்ன சறுக்கு சொல்லி எனக்கு என்னென்ன பிரச்சனை ஆச்சுன்னு எனக்கு தான் தெரியும்.
போடா, வீடியோவில் சொல்ல முடியாது அதெல்லாம்.
ஆனால் அந்த அளவுக்கு பெரிய பிரச்சனை. ஸோ நம்ம இப்படி போய் அப்படியே அப்படி போய் பெரியப்பா கூப்பிட்டு போயிடலாம்.
உங்க பெரியப்பா முதல்ல தேடுறா.
ஃபோன் பண்ணுங்கள். இங்கிட்டு நீங்கள் நிறைய பேர் உட்காரலாம், அங்கிட்டு விளையாடலாம்.
சரி, அதான் வந்த இடத்துக்கே வந்துட்டோம். வீடியோ கட் பண்ணி போட்டு
இல்லை இன்னும் முடியல, அந்த புதர் சந்துக்குள்ளே போயிட்டு வரலாம்.
என்ன முடியும்? ஏய் ஏன்டா பிளான் பண்ற? இருடா.
க்ரீன் கேவ் நீங்கள் வச்ச பேர்
என்னது
க்ரீன் கேவ்.
மீன் கே
ம் ஆர்டிஃபிஷியல் க்ரீன் கேவ். இப்போ டைம் ஆயிடுச்சாம்மா, நான் பெரியப்பா வர சொல்லணும்.
கூப்பிட்டு.